ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, இந்த 2.5 வருஷமும் ரிஷபத்துக்கான வருஷம் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை தான், நானும் ரிஷபம் தான், எனக்கும் பெருசாக எந்த நல்லதும் நடக்கல. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட சுய ஜாதகத்தில் நான் சனி தசையில் இருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசையாக கூட இருக்கலாம், அஷ்டமாதிபதியினோட தசையில 100% நடக்கும். தசநாதன் கெட்டு போயிருந்தா கோச்சார பலன் 50% நடக்கும். புரியுதுங்களா? தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா வருது. ஏன்னா டியூவல் கேரக்டர் அப்படின்றத ப்ளே பண்ணுவான் குரு பகவான். சரி, இப்போ அவனோட பார்வை வந்து பாருங்க, ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திர சத்ருஸ்தானத்துல சுக்கிரன். கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகளே இருக்க மாட்டாங்க ஒரு விதத்துல. அவர் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, இந்த 2.5 வருஷமும் ரிஷபத்துக்கான வருஷம் அப்படின்னு நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறை சொல்லியிருக்கேன். இப்ப நிறைய பேர் ஏறக்குறைய 6 மாசம் போயிடுச்சு சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சு, இன்னும் பெருசா வந்து எங்களுக்கு எந்த நல்லதுமே நடக்கலையே அப்படின்னு கேட்குறீங்க. புரியுதுதான்? நானும் ரிஷபம் தான், எனக்கும் பெருசாக எந்த நல்லதும் நடக்கல. காரணம் என்ன அப்படின்னா, என்னோட சுய ஜாதகத்தில் நான் சனி தசையில இருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசையாக கூட இருக்கலாம், அஷ்டமாதிபதியினோட தசையில இருக்கீங்களா, இல்லை சனி தசையில இருக்கீங்களா, என்ன தசையில இருக்கீங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துக்கோங்க. சனி நல்லா இருக்காரா சுய ஜாதகத்தில், அதுவும் பார்த்துக்கோங்க. நீங்கள் பிறந்த வருஷத்தை பொறுத்து இப்போ வந்து பாருங்க, சனி வந்து ரிஷபத்தில் இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம். எந்த பாவத்தில் இருக்காரு, நல்லா இருக்காரா, அந்த தசை நடக்குதா, தசநாதன் வலுத்து இருக்காரா பார்த்துக்கோங்க. தசநாதன் வலுத்து இருந்தா நாங்கள் சொன்னது 100% நடக்கும். தசநாதன் கெட்டு போயிருந்தா கோச்சார பலன் 50% நடக்கும். புரியுதுங்களா? தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, நான் திருப்பி சொல்றேன், இன்னும் 2 வருஷம் சாலிடா ரிஷபத்துக்கான வருஷம். 100% நல்லா இல்லைனாலும் 50% 5% நல்லா இருந்தாலே நமக்கெல்லாம் பெரிய விஷயம், நம்ம பெரிய லெவலில் சாதிக்க முடியும். ரொம்ப சிம்பிள். அப்போ உங்களுக்கு 5% நல்லா இருந்தாலே நீங்கள் பெரிய லெவலில் சாதிப்பீங்க. 50% நல்லா இருக்கு, அப்புறம் என்ன, விடாமுயற்சியோட ஓடிட்டே இருக்கீங்கன்னா டெஸ்டினியை கண்டிப்பாக அடைஞ்சிடுவீங்க. Don't worry. சரி, இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. இப்போ இந்த வார்த்தையை நான் போன மாசமே சொன்னேன், இருந்தாலும் திருப்பி சொல்றேன். இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு பகவான் அப்படின் போது ரிஷபராசி அன்பர்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். ஆல்ரெடி அதெல்லாம் ஜாஸ்தி தான். இப்போ அந்த ஜாஸ்தி தன்னம்பிக்கை தைரியத்தை கூட நம்ம அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணாமல் அன்பு, பாசம், நேசம், கருணைன்னு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அதை விட்டுட்டு நமக்குள்ள நம்ம உள்நோக்கி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு ஆல்ரெடி தைரியமும் தன்னம்பிக்கையும் ஜாஸ்தி. இப்போ குரு பகவான் 3ஆம் பாவத்தில் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது நவம்பர் 11 வரைக்கும் உச்சமடைஞ்சு உட்கார்ந்துட்டு இருப்பார். 11லேருந்து ஏறக்குறைய டிசம்பர் 3 வரைக்கும் வக்ரம் ஆவார். இருந்தாலும் பலன் பெருசாக மாறுபாடு ஆகிறது இல்லை, ஓரளவுக்கு அதே பலன் தான். ஏன்னா பார்வை உச்ச பார்வை தான். சரி, இப்போ இவரோட இப்போ இந்த மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு, தைரியம் தன்னம்பிக்கை அதிகமாகுது. ஆனால் மறைவு ஸ்தானமாச்சே, மறைவு ஸ்தானத்தை பற்றி கவலைப்படாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ராசி அதிபன் சுக்கிர பகவான். இப்போ சுக்கிரனுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு கிரகம் கிடையாது, பக கிரகம் தான். தன்னை ஒத்த வலிமையுடையவர்களாக இருந்தாலும் பக்க கிரகம் தான். அப்போ அவர் வந்து நல்லா இருந்தா என்ன, அவர் கெட்டு போனா என்ன, அவர் மறைவுக்கு போனால் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக கெட்டு போயிட போறதில்ல. அந்த ஆஸ்பெக்ட்ல தைரியமா இருக்கலாம். இன்னொன்று அவரோட உச்ச பார்வை, கண்டிப்பாக குருனோட பார்வை நல்லது தான் பண்ணும். அவர் கெட்டு போயிருந்தாலும் மறைவுக்கு போயிருந்தாலும் அவரோட பார்வைக்கு முழுக்க முழுக்க சுபத்தன்மை அப்படின்றது உண்டுதான். அந்த விதத்துல குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லார்ட் ஆஃப் 8 and 11, அஷ்டமாதிபதியும் அவன் தான், லாபாதிபதியும் அவன் தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்க ரிஷபமா இருக்கீங்க, குரு தசையில இருக்கீங்க, சுய ஜாதகத்துல குரு வக்ரம் அடைஞ்சிருக்கா, நல்லா இருக்கா, எப்படினாலும் வச்சுக்கோங்க. ரெண்டு விதமான கேரக்டர்ஸும் மேனிஃபெஸ்ட் ஆகும். அதாவது ஒரே நாள்ல இந்த அஷ்டம குரு தசையில மொத்த பெரிய சாம்ராஜ்யத்தையே இழந்தவங்களையும் நான் பார்த்திருக்கேன். ஒரே நாள்ல பெரிய ஃபயர் மொத்தத்தையும் இழந்துட்டேங்க அப்படின்னு சொன்னவங்களே நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பாருங்க, ரொம்ப பெரிய லெவல்ல இருந்து ஓட முடியாம படுத்தவங்களையும் பார்த்துருக்கோம். ஆனால் வருமானம் வந்துட்டே இருக்கு. இங்க நஷ்டம் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா கை கடிக்காம ஏதோ ஒரு விதத்துல வருமானம் அப்படின்றது வருது. ஏன்னா டியூவல் கேரக்டர் அப்படின்றத ப்ளே பண்ணுவான் குரு பகவான். சரி, இப்ப அவனோட பார்வை வந்து பாருங்க ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசி அன்பர்கள் இப்போ நீங்க ரொம்ப இளம் வயசா இருந்தால் கண்டிப்பா லவ் வரும். ரிஷபத்துக்கு எல்லா வயசுலயும் லவ் வரும். அப்ப நம்ம வந்து இளம் வயசு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, அன்பு அன்பு அன்புன்னு சொல்லிட்டு 50 வயசுல வந்து பாத்தீங்கன்னா டிவோர்ஸ் ஆன பின்னாடி லவ் பண்ற ரிஷபத்தை கூட நான் பார்த்திருக்கேன். பிரச்சனை இல்லை, 60 வயசுல கூட லவ் பண்ணலாம், அது உங்களோட சொந்த விஷயம். ஏன்னா உண்மையான அன்பை தேடிட்டே இருக்கவங்க தேடிட்டே இருக்க வேண்டியதுதான், கடைசி வரைக்கும் கிடைக்க போறது இல்லை. ஓகே, அப்ப ரொம்ப இள வயசு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு லவ் அப்படின்றது வரும். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி நாங்கள் வந்து பாருங்க ஒரு ஃபேமிலி ரொம்ப வந்து ஃபேமிலினோட ஒரு குடும்பத்தையே கட்டி காப்பாத்துறோம், நாங்கள் ரிலேஷன்ஷிப் போகலாம்னு நினைக்கிறோம். நிறைய பேர் ரிலேஷன்ஷிப் போவீங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருக்குங்க, அதில் வந்து நிறைய வந்து விரிசல் இருக்கு, அப்படிதான் வரும். அதையும் மீறி அது வந்து நல்லா இருக்குமா, அதை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி காலில் விழுந்து தொடருவீங்க. அது விட்டுடுச்சா இன்னொரு ரிலேஷன்ஷிப் வரும், அது கூட வந்து அப்படியே மூவ் ஆன் பண்ணுவீங்க. நிறைய பேர் ரிஷபத்தை யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க, ரிஷபத்துக்கு யாரையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்க தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக போகும். இதெல்லாம் குருனோட பார்வையினால. குருனோட பார்வை ஒன்பதாம் பாவத்தை பார்க்குது. ஒன்பதாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க பாக்கியஸ்தானம். ஏதோ ஒரு விதத்துல இதுக்காக நான் ரொம்ப நாளாக ஏங்கி இந்த இது கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த அது இதுக்காக ஒரு ரொம்ப நாள் ஏக்கம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்ற மாதிரியும் இருக்கும். ஏதோ ஒரு விதத்துல எனக்கு ஒரு லக்கு ஃபேவர் ஆகிற மாதிரி தெரியுதுங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்க்குறார். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட தொழில் மேன்மை அடையும். அதே மாதிரி லாபமும் வரும். பொதுவாக வந்து பாருங்க, லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்படின் போது ஜாக்பாட் அடிச்சுட ஒரு லாட்ரி வாங்குவீங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து பாருங்க, என்னை பொறுத்தவரைக்கும் நானே நினைக்கிறது அப்படிதான், சும்மா கிடைக்கிறது நிற்காது, சும்மா கிடைக்கிறதோட மரியாதையும் நம்மளுக்கு தெரியாது, அப்படி கிடைக்கிறதும் நம்மளுக்கு நிலைக்காது அப்படின்றத ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ண பர்சனாலிட்டி. அப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் அப்படி கேட்குறீங்க, சுய ஜாதகம் போட்டு நாங்கள் ட்ரேடிங் பண்ணுறோம், இதில் வந்து நாங்கள் பெரிய லெவலில் வந்துடணுமா? இப்போ வந்து பாருங்க, நான் வந்து ஒரு லாட்ரி ஷீட் வாங்குறேன் எனக்கு வந்துருமா, நான் நகை கடைக்கு போகிறேன் எனக்கு 1 கிலோ தங்கம் வந்துருமா, அந்த நகை கடையில் 1 கிலோ தங்கம் பரிசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இப்படியெல்லாம் சுய ஜாதகம் போட்டு கேட்குறீங்க. இதுக்கு நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வந்து அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ரீசெண்டாக ஒரு பர்சனுக்கு ஜாதகம் சொல்லும்போது அவர் வந்து கேட்டிருந்தார், நான் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு நீங்கள் சொல்ல, anyway thanks for your time அப்படின்னு கொடுத்துருந்தாரு. அப்போ நான் திருப்பி கேட்டேன், வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கே அதில் பெருசாக நம்பிக்கை கிடையாது. அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, உழைப்பை நம்புங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. அதிர்ஷ்டம் வந்தால் நம்ம என்ன வேணான்னு கதவு மூடிடவா போகிறோம்? இல்லை இல்லை, நம்ம நம்ம உழைப்பை நம்பலாம். ஆக நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது வருங்க. ஓகேங்க, இது வேலை செய்கிறவங்களுக்கு, நாங்கள் வேலையே செய்யல, ஒரு சின்ன வேலை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் சுய ஜாதகம் பாருங்க, உங்களுக்கு என்ன வேலை செஞ்சால் நல்லா இருக்கும் ஒரு அனலைஸ் பண்ணுங்க. 2 வருஷம் உங்கள் கையில் இருக்குது, ஓரளவுக்காவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் பண்ணி வச்சுக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சின்ன லெவல் வேலை அப்படின்றது வீட்டிலேருந்தே 10 புடவை வியாபாரம் பண்ணலாம். ஜாதகத்தில் என்ன தொழில் ஒத்து வருதோ அதை செய்யுங்க, ரொம்ப சிம்பிள். 4ஆம் பாவம் கேது, சுக தாயார் ஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல கேது அப்படின் போது வெளிநாட்டு கரன்சிஸ் நம்மளுக்கு வந்து ஒரு கையாளுறதுக்கான பிராப்தம் வரும். நிறைய பேருக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இல்லைங்க, நாங்கள் வந்து உள்நாட்டிலே தான் வேலை செய்கிறோம், எங்களுக்கு ஃபாரின் கிளையன்ட்ஸ் வருவாங்க. இப்போ உதாரணம் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா வெளிநாட்டு கிளையன்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இது வந்து பாருங்க, ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வருவாங்க வெளிநாட்டு கிளையண்ட், பட் பியாண்ட் that இவங்களுக்கு கொஞ்சம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சிம்பிளாக சொல்கிறேன், சரிங்களா? அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கும் உங்களுக்குமான இடைவெளி அதிகமாகும். அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், இல்லை மனதளவில் இஷ்யூஸ் வந்து உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, இல்லை ஒன்றாவே இருந்தாலும் பெருசாக அந்யோன்யம் அப்படின்றது இல்லாத ஒரு சூழ்நிலை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன், கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகளே இருக்க மாட்டாங்க ஒரு விதத்துல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரைக்கும். சூரியன் நீச்சம் அப்படின்ற போது நிறைய பேருக்கு ஹீட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மைக்ரேனு, தலைவலி, நம்மளோட மரியாதை குறையிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். நம்மளுக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் நம்மளுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு எண்ணமும் மேலும். இது நவம்பர் மாதம் 16th வரைக்கும். நவம்பர் 16th அப்புறம் சூரியன் 7ஆம் பாவத்துக்கு போயிடுறாரு. 7ஆம் பாவத்தில் குருனோட பார்வை இருக்கு. பட் பியாண்ட் that சூரியன் 7ஆம் பாவம் போறாரு அப்படின் போது நமக்கு வந்து பாருங்க, இப்போ இது வந்து 2 விதமாக சொல்லலாம். ஒய்ஃப் கிட்ட பெருசாக, இப்போ நீங்கள் ரிஷபராசி லேடியாக இருக்கீங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட ஏன் பெருசாக விட்டு கொடுக்கணும், நம்ம என்ன காலம் ஃபுல்லாக அடிமையாக இருக்கணுமா அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். இன்னொரு விதத்தில் வந்து பாருங்க, புதன் அங்கே 7ல இருப்பார். அப்போ புதன் 7ல இருக்காரு அப்படின்னும் போது சூரியனும் வந்து இணையும் போது ஒய்ஃபை வந்து பாருங்க பேசியே சமாளிச்சிடலாம். புத்திசாலித்தனத்தை இது ஓவர் கம் பண்ணி உங்கள் ஒய்ஃப் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, என் புருஷன் உலகத்திலேயே என் புருஷன் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்களா, சொல்லிடுவீங்க. சொல்லி அப்படியே அழகாக ஓவர்டேக் பண்ணியும் போயிடலாம். இந்த மாதிரி 2 விதமான பலன்கள் அப்படின்றது அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு.
பத்துல ராகு, பத்துல ராகு அப்படின்னும் போது தொழிலில் கண்டிப்பாக பிரம்மாண்டம் அப்படின்றது வருங்க. அந்த பிரம்மாண்டம் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கனாலும் நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. ஒரு சைடு சைலண்ட்டாக ஃபேமஸ் ஆவீங்க, சைலண்ட்டாக பெரிய ஆள் ஆவீங்க, சைலண்ட்டாக 4 பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்களோட லைஃப் உயரும். இது வந்து கண்டிப்பாக நானே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். ராகு கண்டிப்பாக தொழிலில் ஒரு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றத ஏற்படுத்தும். கடைசி புகழையாவது கொடுத்துருவோம். காசு பணத்தை கொடுக்குறானோ இல்லையோ, ஆனாங்க பேரை வாங்கினா ஊரை வாங்கலாம் அப்படின்றது உண்மை இல்லைங்களா? ஏதோ ஒரு விதத்துல நீங்க 10 பேருக்கு தெரிய ஆரம்பிப்பீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. லாபஸ்தானத்துல சனி, லாபஸ்தானத்துல சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அவர். அதுக்கு மேல குருனோட உச்ச பார்வை, 9ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா இது நவம்பர் 11 வரைக்கும் உச்ச பார்வை, அதுக்கு மேல பார்வைக்கு உச்சம்தான், அவர் தான் வக்ரம் அடைகிறார். அப்ப குருனோட பார்வை சனி மேல படிக்கிறதுனால சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறார். ஆக ரிஷபராசி அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. வச்சிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி 10ல ராகு, குருனோட பார்வை அவர் மேல இல்லை. அப்ப தொழில் செய்யற இடத்துல நான் கண்டிப்பா ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். அந்த கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது நீங்க பாட்டுன்னு சிவனேன்னு இருந்தாலும் உங்களோட ஹையர் அஃபிஷியல்னால ஒரு லைட்டா ஒரு என்ன சொல்லுவாங்க, லைட்டா நீங்க வறுத்து எடுக்கப்படலாம். இல்லை உங்களோட சப்பார்டினேட்ஸ்னால, உங்க சக ஊழியர்னால, இல்லை எங்களை மாதிரி ஒரு நாங்கள் சுய தொழில் செய்கிறோங்க அப்படின்னாலும் நாங்கள் சிவனேன்னு இருந்தாலும் எங்களை பார்த்து பேசுறதுக்கு எத்தனை பேர் இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வருவாங்க நம்மளை பற்றி தேவையில்லாமல் பேசுறதுக்கு. அப்போ தேவையில்லாமல் பேசினாலும் நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, நம்ம பாட்டுன்னு சூரியனை கண்ட பனி போல் நம்ம பாட்டு நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத நெகட்டிவிட்டிஸ்லாம் காணாமல் போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஒத்த வார்த்தை சொல்லணும் அப்படின்னா டூ your work, உங்கள் கடமையை மட்டும் செய்யுங்க, பலன் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுப்பாரு. ஓடுங்க ஓடுங்க, ஓடிட்டே இருங்க. ஓடிட்டே இருந்தீங்க அப்படின்னா 2 வருஷம் இன்னும் சாலிடாக உங்கள் கையில் இருக்கு, மறந்துடாதீங்க. இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து 50%, மீதி 50% உங்கள் சுய ஜாதகம். இல்லைங்க நான் இப்போ வந்து பாருங்க புதுசாக வீடு கட்டணும், புதுசாக வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.